சிவகங்கையில் அஜித் என்ற பையனை போலீஸ் அடித்து அந்த பையன் இறந்துட்டதை தான் இப்போ ஒரு கேஸ் வந்து பரபரப்பாக நடந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னால் இதே மாதிரி சாத்தான்குளம் இன்சிடெண்ட் அப்படின்னு ஒன்று ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. நம்ம பொதுவாக ஒரு உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னும் போது அதை வந்து ஒரு பெரிய நியூஸாக பார்க்குறோம். ஆனால் இதே மாதிரி போலீஸ் எத்தனை பேர் கையை உடைச்சிருப்பாங்க, காலை உடைச்சிருப்பாங்க, எத்தனை இடங்களில் சட்டத்துக்கு மீறி சட்டத்துக்கு புறம்பாக அவங்க பொதுமக்களை ஹியூமிலியேட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அது ரொம்ப நீளமான ஒரு லிஸ்ட் இருக்கும். எல்லா போலீஸும் தவறானவங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஒரு சில பேர் செய்கிற பிரச்சனையை பற்றி தான் நம்ம இங்கே பேச போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் எதை நம்ம முன்னிறுத்தி யோசிக்கணும் பேசணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த ஒரு இன்சிடென்ட் மட்டும் இல்லை, ஏன் இப்படி போலீஸ் வந்து அத்துமீறி நடந்துக்கிறாங்க, அவங்களுக்கு எங்கேருந்து அந்த தைரியம் வருது, அவங்க இனிமேல் இந்த மாதிரி நடந்துக்காமல் இருக்கணும்னா பொதுமக்கள் எதை புரிஞ்சுக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஒரு சில போலீஸோ இல்லைனா ஒரு சில கேஸில் சில நேரங்களில் போலீஸ் வந்து அந்த அக்யூஸ்டை அடிக்கிறது, கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது அப்படிங்கிறது நம்ம ரெகுலராக பார்க்குற ஒரு விஷயமாக மாறிடுச்சு. இந்த தைரியம் அவங்களுக்கு எங்கேருந்து வருது அப்படிங்கிறதுல ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி மட்டும்தான் நான் இதில் பேச போகிறேன். ஒன்று, போலீஸ்காரங்களுக்கு அவங்களோட அனுபவத்திலேருந்து நம்மளோட எக்ஸிஸ்டிங் ஜுடிஷியல் சிஸ்டம்னு ஒன்று இருக்குல்ல, இந்த ஜுடிஷியல் சிஸ்டத்து மேலே அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு தோணுது. ஏன்னா அப்படி ஜுடிஷியல் சிஸ்டம் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த அக்யூஸ்டை ப்ராப்பராக அவர் செஞ்ச குற்றங்களெல்லாம் எஃப்ஐஆரில் போட்டு அவருக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணுமோ அதை கொண்டு போய் கோர்ட்டு முன்னால் அவர் ஆஜர்படுத்தி வாங்கி கொடுக்கணுன்ற எண்ணம் வரும். ஒரு நல்ல போலீஸ்காரர் இதை தான் செய்வார். இந்த மாதிரி அடித்து துன்புறுத்தி கையை உடைக்கிற காலை உடைக்கிற ஒரு போலீஸ்காருக்கு ஜுடிஷியல் சிஸ்டம் மேலேயே சுத்தமாக நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. இப்போ அடி வாங்கி செத்த அந்த பையன் இருக்கான்ல, அவருக்கு ஜுடிஷியல் சிஸ்டம் மேலே நம்மளுடைய இந்த கட்டமைப்பு மேலே போலீஸு, கோர்ட்டு, நமக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மாதிரி சிஸ்டம் எல்லாமே நமக்கு மக்களுக்கான ஒரு சிஸ்டம் தான். அது வந்து மக்களுக்கு ஒரு ஜஸ்டிஸ், ஒரு நீதியை வாங்கி கொடுக்குற ஒரு சிஸ்டம் தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறனால தான் அவ்வளோ அடியும் வாங்கிக்கிட்டு அவர் திரும்ப எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றாமல் கடைசியாக அதுக்கு பலனாக தன்னோட உயிரை விட்டுட்டார். ஸோ இந்த சிஸ்டம் மேலே நம்பிக்கை இருந்த ஒரு மனுஷன் இப்போ செத்து போயிருக்காரு. சிஸ்டம் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க அவனை அடித்து அந்த பையன் உயிரோடு இல்லை. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த சிஸ்டம் இருக்குல்ல, நம்ம எல்லாரையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு சிஸ்டம், இந்த ஜுடிஷியல் சிஸ்டம், போலீஸு, கோர்ட்டு இதெல்லாம் இருக்குல்ல, இதை விட ரொம்ப எஃபிஷியண்ட்டாக, எஃபெக்டிவாக, இன்ஸ்டண்ட்டாக, இம்மீடியட்டாக வேலை பார்க்கக்கூடிய பேரலல் சிஸ்டம் ஏதோ ஒன்று இருக்குதோ அப்படிங்கிற சந்தேகத்தை நமக்கு அடிக்கடி நினைவூட்டிக்கிட்டே இருக்கு. ஸோ போலீஸ்காரங்க ஒன்று ஜுடிஷியல் சிஸ்டம் மேலே நம்பிக்கை இல்லை, இன்னொன்று ஜுடிஷியல் சிஸ்டத்துக்கும் வெளியில் வேற ஏதோ ஒரு சிஸ்டம் மேலே ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கிறது தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு தோணுது. காடுகளில் மானோ இல்லைனா ஒரு எரும மாடோ கூட தன்னை வேட்டையாட வரக்கூடிய ஒரு சிங்கத்தையோ புலியோ எதிர்த்து போராடி தன்னோட உயிரை காப்பாற்றிக்க நினைக்கும். ஆனால் நம்ம மனிதர்கள் நம்மளை ஒருத்தர் அடிக்கும் போது கூட, நம்ம உயிர் போகக்கூடிய நிலைமை வரும்போது கூட திரும்ப நம்ம அடிக்கிற குணத்தையே இழந்துட்டோம். ஏன் இழந்துட்டோம்னா, நமக்கு எல்லாருக்கும் அவ்வளோ நம்பிக்கை எது மேலேனா, இங்கே ஒரு சிஸ்டம் இருக்கு, நம்ம மனிதர்களாக வாழணும், என்னோட வலிமையை காட்டி சர்வைவல் ஆஃப் the fittest அந்த ஃபார்முலால வாழக்கூடாது, நம்மளாம் மனிதர்கள், நம்மளை காப்பாற்றுறதுக்கு இங்கே ஒரு சிஸ்டம் இருக்கு. என்ன சிஸ்டம்? இந்த போலீஸ் சிஸ்டம், ஜுடிஷியல் சிஸ்டம்னு சிஸ்டம் இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை உள்ள எந்த ஒரு மனிதனும் தன்னோட உயிருக்கு ஆபத்து வரும்போது கூட திரும்ப ரிட்டாலியேட் பண்றது, திரும்ப எதிர்வினையாற்றுறது அப்படிங்கிறதே செய்யறது கிடையாது. இப்போ இந்த கேஸ்ல கூட அந்த பையன் எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றல. ஏன் அப்படின்னா, நம்மளை பாதுகாக்கிறதுக்குன்னு இங்க படிச்ச மக்கள், ஒரு படிச்ச சமுதாயம், ஒரு போலீஸ், ஒரு கோர்ட்டு இதெல்லாம் இருக்கு. ஸோ நமக்கு பொதுமக்களை காப்பாற்றுறதுக்கு தான் இந்த சிஸ்டம், இந்த நீதிமன்றம், இந்த போலீஸ் ஸ்டேஷனு நம்ம எல்லாரும் நம்புறோம். அப்படி இருக்கும்போது அது மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாத மனிதர்கள் ஒரு சிலர் போலீஸாகவும் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் நமக்கு விளக்குது. இப்போ நம்ம சமுதாயத்தில் நியூஸ் சேனலில் பார்த்தோம்னா ஒரு 4 திருடர்கள் இல்லை 4 மோசமான ஒரு குற்ற பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த சில நபர்களை போலீஸ் வந்து கைது செய்கிறாங்க அப்படிங்கும்போது அது என்னன்னு தெரியல. பொதுவாகவே அவங்க எல்லாரும் பாத்ரூமில் வலிக்கு விழுந்துறாங்க, கை உடஞ்சி கால் உடஞ்சி தான் நம்ம வந்து அவங்கள வந்து டிவிலேயே பார்க்குறோம். அது எப்படின்னு தெரியல, அக்யூஸ்டுமே அவங்களுக்கு மாவு கட்டு போட்டுறாங்க. அது போலீஸ் பிடிக்கும் போது அவங்க பாத்ரூமில் தான் வலிக்கு விழுறாங்க. போலீஸ்க்கு இது வரைக்கும் ஒரு தடவை கூட பாத்ரூமில் வலிக்கு விழுந்ததில்லை. அவங்களுக்கு தனியாக ஏதாவது பாத்ரூம் இருக்குமா என்னன்னு தெரியல. இந்த அக்யூஸ்டுங்க எல்லாருக்குமே மாவு கட்டு, கை உடஞ்சிருக்கு, கால் உடஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம பார்த்து பார்த்து இப்போ நமக்குலாம் என்ன ஆயிடுச்சுன்னா, இது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா நமக்கே பழகி போச்சு. இதில் என்னன்னா, மக்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ அவன் மேலே சுமத்தப்பட்டிருக்க அந்த குற்றத்தோட வலிமையை பார்த்துட்டு பொதுமக்களாக நம்மளும் என்ன நினைக்க தோணுதுன்னா, இவ்வளோ கொடுமையான ஒரு காரியம் செஞ்சவன் தானே, இவனுக்கு இதெல்லாம் வேணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த நம்மளோட எண்ணத்தில் என்ன தப்பு இருக்கு, அதே மாதிரி அதை செய்யக்கூடிய அந்த போலீஸ்காரங்க மேலேயும் என்ன பழக்கப்பட்டுருவாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னா, ஒருவேளை 7 தடவை 8 தடவை அவங்க அரெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த அக்யூஸ்ட் உண்மையிலே ஒரு அந்த குற்றத்தை செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு அவர் கையை காலை உடைச்சாருன்னு நம்ம அசியூம் பண்ணிக்குவோம். அவர் உடைக்கிறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு குற்றவாளிக்கு தண்டனைன்றது நீதிமன்றம் தான் கொடுக்கணும். அதை வந்து போலீஸ்காரங்களே அந்த முடிவு எடுத்துக்க கூடாது. அப்படி எடுத்துக்கிறாங்கன்னா நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த நீதிமன்றத்து மேலே கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதையே இல்லை அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். அது எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம்ன்றதை புரிஞ்சுக்கல இன்னும் போலீஸ்காரங்க. இந்த மாதிரி தவறு செய்கிற போலீஸ்காரங்க இன்னும் புரிஞ்சுக்கல. அந்த நீதிமன்றத்து மேலே கொஞ்சம் கூட மரியாதையோ இல்லை மதிப்போ இருந்திருந்தா இந்த காரியத்தை அவங்க செய்ய போறது இல்லை. அது ஒரு பாயிண்ட். சரி, இப்போ பார்க்குற பொதுமக்களும் இது எப்பவுமே அவன் குற்றவாளி தானே, அவங்க கை காலை உடைச்சிருக்காங்க போலீஸ்காரங்க, இது சரிதான் சரிதான்னு நம்ம சொல்லும் போது நாளைக்கு உங்களுக்கும் இதே நிலைமை வரும். என்ன வரும் அப்படின்னா, ஏதோ ஒரு வேலை நீங்க ஒரு ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல உங்க மேல ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டுல நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது இப்போ போலீஸ்காரங்க எல்லாரும் இதே மாதிரி அடிச்சு அடிச்சு பழக்கப்பட்டனால அவங்க ஒரு விசாரணையில சந்தேகத்தின் அடிப்படையில் இவன் தான் செஞ்சிருப்பான்னு அவங்க மனசுக்கு ஒரு சந்தேகம் உறுதியாகிற கட்டத்தில் தைரியமா கை நீட்டி அடிக்கிறது பழக்கம் அவங்களுக்கு இயல்பாவே வந்துடும். அப்ப நீங்களும் இதே மாதிரி தான் அடி வாங்கி கை கால் உடப்பட வேண்டிய நிலைமை வரும். கடைசியில் நீங்க குற்றவாளியாகவே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது வந்து நிரூபிக்கவே படலை. அது வந்து கோர்ட்ல நிரூபிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை வந்து ஒரு போலீஸ்காரர் அவரே தானே முடிவு பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கொடுமையான ஒரு தண்டனையை ஒரு அக்யூஸ்டுக்கு கொடுக்கறது சரியா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். சுதந்திரம் கிடைச்சு 75 வருஷம் தாண்டியும் நம்ம சொல்லக்கூடிய வளர்ந்த நாடுகள், மேலே நாடுகளில் இருக்க ஒரு ஜுடிஷியல் சிஸ்டத்துக்கு பக்கத்தில் கூட நம்ம இன்னும் வளரல. இது ரொம்ப வருத்தத்துக்கு உரிய ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து போரா இருந்துச்சுன்னா மனிதம் அப்படிங்கிறது செத்து போயிடும். மனிதர்களுக்கு அந்த சிஸ்டம் மேலே இருக்கிற நம்பிக்கை குறைஞ்சிருச்சுன்னா தன்னோட வாழ்க்கையை தானே பாதுகாத்துக்கணும், அதாவது சர்வைவல் ஆஃப் the fittest இன்ஸ்டிங்க்ட்டுக்கு மனுஷன் போயிடுவான். அப்படின்னா என்னன்னா, என்ன ஒருத்தன் தாக்குனா நானே அவனை திரும்ப தாக்கிக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி போயிடும். ஸோ அரசாங்கங்களுடைய முதன்மையான கடமையாக என்ன இருக்கணும் அப்படின்னா இந்த சிஸ்டத்தை ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணணும். Police system or judicial system. அங்கே போனால் நமக்கு வந்து நம்மளோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு நியாயம் கிடைக்கும், ஜஸ்டிஸ் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை இன்னும் வலிமைப்படுத்தணும். அது வீக்காக விட்டுறக்கூடாது. உலக லெவலில் நம்ம இந்தியா மிலிட்ரியில 4வது இடத்துல இருக்கு. அதே மாதிரி எக்கனாமி, நம்மளோட பொருளாதாரம்னு வரும்போதும் அதுலேயும் 4வது இடத்துக்கிட்ட இருக்கிறதா சொல்லப்படுது. இது ரொம்ப பெருமையான விஷயம். அதே சமயம் இந்த ஜுடிஷியரி, நம்மளோட இந்த கோர்ட் சிஸ்டம் இருக்குல்ல, அது உலகம் முழுக்க இருக்க நாடுகளில் ரேங்க் பண்ணா நம்ம இந்திய நாட்டுடைய ரேங்க் அப்படிங்கிறது 79வது இடத்துல இருக்கு. நம்மளோட கோர்ட் சிஸ்டம் இருக்குல்ல, அது எவ்வளோ எஃபெக்டிவாக வேலை பார்க்குது அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் உலகம் முழுக்க இருக்க நாடுகளுக்கு ரேங்கிங் பண்ணும்போது இந்தியா 79வது இடத்துல தான் இருக்கு. நம்ம துச்சமாக கேவலமாக பார்க்கக்கூடிய சில நாடுகள் நம்மளை விட இன்னும் ரேங்கிங்கில் பெட்டராகவே இருக்காங்க. அப்புறம் ஒரு நாட்டு மக்கள் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறத கணக்கெடுக்கக்கூடிய ஒரு குறியீடு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்கு. அதில் இந்தியா 118வது இடத்துல இருக்கு. இதில் என்ன ஆச்சரியம், நம்ம ஜுடிஷியல் சிஸ்டம் இருக்குல்ல, அது வந்து 79வது ரேங்க். அவ்வளோ மோசமான ஒரு ரேங்க்ல இருந்தா ஹாப்பினஸ் இண்டெக்ஸும் கேவலமாக தானே இருக்கும். அதான் நம்ம 118வது இடத்துல இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, பொருளாதாரத்தில் ரொம்ப பயங்கரமாக வளர்றோம், சந்தோஷம். அதே மாதிரி மிலிட்ரியில் அதிபயங்கரமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கோம், இதுவும் ரொம்ப சந்தோஷம். நம்ம ஒரு நாடும் இன்னொரு நாடும் சண்டை போட்டு மக்கள் எத்தனை பேர் சாக போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு அளவு இருக்குது. ஒரு இத்தனை பேர் சாவாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜுடிஷியல் சிஸ்டம் இல்லை அப்படிங்கிறனால, சரியான ஜுடிஷியல் சிஸ்டம் நமக்கு இல்லை, நம்மளோட இந்த உள்கட்டமைப்பில் இந்த மாதிரி ஜுடிஷியல் சிஸ்டம், போலீஸ் சிஸ்டம்ல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி என்ன ஆகும்னா, அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப்னு சொல்றோம்ல, அது ரொம்ப மோசமானதாக போயிடும். ஒரு வாரில் மக்கள் எத்தனை பேர் துன்பப்பட்டு வேதனைப்பட்டு இறக்குறாங்களோ அதை விட அதிகமான மக்கள் துன்பம் இந்த ஜுடிஷியல் சிஸ்டம் வீக்காக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். அதனால தான் நம்மளோட ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லப்படுறது கூட இந்தியா உலக லெவலில் 118வது இடத்துல இருக்கு. ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு நிறைய அனுபவம் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு மக்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சிடும். அரசியல் கட்சி அப்படிங்கிறது இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவங்க வந்து ஒரு பொருளையோ ஒரு சர்வீஸையோ விற்கிற ஒரு நிறுவனம் மாதிரி. மக்கள் வந்து அந்த சர்வீஸை வாங்கக்கூடியவங்க இடத்துல இருக்காங்க. அப்ப இவங்களோட அனுபவத்தில் என்ன புரியுதுன்னா, சாதியை சொல்லி ஓட்டு கேட்டா எத்தனை சதவீத மக்கள் அதுக்கு ஓட்டு போடுவான் அப்படிங்கிறது அவங்க அனுபவத்தில் புரிஞ்சிருது. மதத்தை சொல்லி ஓட்டு கேட்டா எத்தனை பேர் ஓட்டு போடுவான் அப்படிங்கிறது புரிஞ்சிருது. ஓட்டுக்கு ஒருவேளை 500 1000 கொடுத்தா அதுக்காக ஓட்டு போடுற மக்கள் கூட்டம் எவ்வளவு அப்படிங்கிறது அவங்களுக்கு கணக்கு தெரிஞ்சிருது. இந்த மாதிரி மக்களோட வீக்னஸ் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அரசியல்வாதிங்க அவங்க ஓட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த தேர்தல் அறிக்கைன்னு ஒன்று வருமே, அந்த தேர்தல் அறிக்கையில் எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு கட்சி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள், ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இந்த ஜுடிஷியல் சிஸ்டத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணுவோம், நீங்கள் ஒரு சிவில் கேஸ் வாய்க்கா வரப்பு சண்டைன்னு நாங்கள் கோர்ட்டுக்கு போனால் அதிகபட்சம் 2 வருஷத்தில் உங்களுக்கு தீர்ப்பு கொடுப்போம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில் சொன்ன ஏதாவது ஒரு கட்சியை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்ஸ்டன்ட்டாக, அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக 6 மாதத்துக்குள்ளே நாங்கள் கிளியர் பண்ணுவோம், 2 வருஷம் தான் என் கட்சி அரசு அமைச்சிச்சுன்னா நாங்கள் வந்து முயற்சி பண்ணுவோம், 2 வருஷத்துக்கு மேலே எந்த சிவில் கேஸும் நடக்காது. அதே மாதிரி கிரிமினல் கேஸாக ஒரே வருஷத்துக்குள்ளே நாங்கள் வந்து அது சுப்ரீம் கோர்ட் லெவலுக்கு போனாலும் நாங்கள் அந்த கேஸை முடிச்சு கொடுப்போம், அதிகபட்சம் 1 வருஷம் தான், அதிகபட்சம் 3 வருஷம் தான். இந்த மாதிரி ஏதாவது ஒரு அரசியல் கட்சி அவங்களோட தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்றது இல்லை. அவங்க சொல்றது எல்லாம் என்னன்னா, மக்கள் எவ்வளோ முட்டாள், இந்த முட்டாள் மக்களுக்கு என்ன சொன்னால் ஓட்டுக்கு போடுவாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் தேர்தல் அறிக்கையிலேயே பொதுவாக அவங்க வைக்கிறாங்க. ஒரு படித்த ஒரு அரசாங்கம் என்னெல்லாம் நல்லது இந்த மக்களுக்கு செய்யணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சின்ன கூட்டம் நம்ம நாட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கூட்டத்துக்கு தேவையான அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல திட்டங்களை பொதுவாக தேர்தல் அறிக்கைகளில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் சொல்லுதா அப்படின்னு பார்த்தா அதுக்கு பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. ஏன் அப்படின்னா கட்சிகள் என்ன நினைக்குதுன்னா, மக்களை வந்து நான் வந்து உனக்கு அதை செஞ்சு கொடுக்குறேன் இதை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிலாம் ஓட்டு கேட்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களோட எமோஷன்ஸ் ஜாதி மதம், இல்லைனா இந்த 1000 2000க்கு ஓட்டு போடுறது, இல்லைனா நான் வந்ததுக்கப்புறம் இதை இலவசமாக தரேன்னு சொல்றது, இதெல்லாம் சொன்னாலே ஓட்டு போட்டுருவான். ஸோ 70-75% மக்கள் இவங்க தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு கணக்கு அவங்க வச்சிருந்தாங்கன்னா, அவங்க நான் வந்தா இந்தந்த நன்மைகளை செய்ய போறேன் அப்படின்னு சொல்றது ரொம்ப அவங்களோட தேர்தல் அறிக்கையில் குறைஞ்சு போயிருது. ஸோ மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எலெக்ஷன் வரும்போது எங்களுக்கு ஜுடிஷியல் சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், பவரை மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய எந்த ஒரு அதிகாரியும் கடுமையாக பொதுமக்களை தண்டிக்கிறதை விட இன்னமும் கடுமையான தண்டனை கொடுக்கணும். உடனே வேலையை விட்டு தூக்கணும், அவனை வந்து ஒரு சாதாரண பிரஜையாக ட்ரீட் பண்ணி அவனுக்கு வந்து கோர்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டினா அவனுக்கு இமீடியட்டாக தண்டனை வாங்கி கொடுக்கணும். எல்லாருக்கும் 3 வருஷத்துல தண்டனை வாங்கி கொடுப்போம்னா, இந்த அரசு அதிகாரியாக இருந்து இல்லை ஒரு போலீஸாக இருந்து ஒரு தவறு செஞ்சிருக்காரு அப்படின்னா அந்த கேஸை இன்னும் ஸ்பீடாக நடத்தி 6 மாசத்துல அவர் வந்து குற்றவாளியா இல்லையான்றதை கோர்ட் வந்து தீர்மானிச்சு தண்டனை வாங்கி கொடுக்கணும். இந்த அளவுக்கு நாங்கள் செய்வோம் அப்படின்னு யாராவது தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்காங்களா? ஏன் கொடுக்கல அப்படின்னா பொதுமக்கள் யாரும் இதெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. அரசாங்கத்துக்கிட்ட எது தேவையோ அதை எதிர்பார்க்கறது இல்லை. நம்ம எதிர்பார்க்கறதுலாம் என்ன? ஓட்டுக்கு காசு, அதுக்கப்புறம் சாதி பிரிவினை, மத பிரிவினை, இந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவினையை தான் நம்ம எமோஷன்ஸாக நம்ம வச்சுக்கிட்டு இருக்கனால அதையே மக்கள் கட்சிகளும் உங்ககிட்ட விற்கிறாங்க. அவங்களோட கடமை என்னவோ, ஒரு அரசாங்கத்தை உருவாக்கும் போது ஒரு அரசியல் கட்சியோட கடமை என்னவோ அந்த கடமையை அவங்க பல நேரங்களில் செய்யறதே இல்லை. இதுக்கு முக்கிய காரணம் மக்கள் தான். இந்த அஜித்தோட கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த நீதிமன்ற காட்சிகள் எல்லாமே நமக்கு டிரான்ஸ்பரண்டாக வெளியில் வந்திருக்கு. அதில் அந்த நீதிபதி குற்றவாளிகள் அந்த ஃபைனல் ட்ரையல் வரும்போது தப்பிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் ஒழுங்காக முறையாக இப்போவே இன்க்ளூட் பண்ணணும், எல்லாத்தையும் சேகரிக்கணும் அப்படிங்கிறதுல மும்முரம் காட்டுறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியுது. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு கேஸுக்கும் ஒவ்வொரு நீதிபதியும் ஒவ்வொரு நீதிமன்றமும் வழக்கை துரிதமாகவும் ரொம்ப டிலே பண்ணாமல் சீக்கிரமாகவும் அது மட்டும் இல்லை நேர்மையாகவும் ஒரு ஆர்வத்தோட இதே மாதிரி எடுத்து செய்கிறது நம்ம நாட்டினோட உண்மையான வளர்ச்சிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். மக்களுக்கு நீதிமன்றத்து மேலே இருக்க நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கும். அதுதான் மனிதத்தையும் ஒரு நாட்டில் மனிதர்கள் சந்தோஷமாக வாழ்றதுக்கும் பீஸ்ஃபுல்லாக வாழ்றதுக்கும் ஒரு ஃபவுண்டேஷனாக அமையும். இந்த பர்டிகுலர் நீதிபதிக்கு என்னுடைய நன்றிகளும் என்னுடைய பாராட்டுகளும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி.